வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் பனிரண்டு மாதங்களைக் கொண்ட தமிழ் ஆண்டின் இரண்டாம் மாதம்தான் வைகாசி மாதம் வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷபராசியில் பயணம் செய்வதால் ரிஷப மாதம் என்று அழைக்கப்படுகிறது வைகாசி மாதத்தில் பல தெய்வ அவதாரங்கள் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமான் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளாக ஆறுமுக பெருமான் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்கள் கை தவழ்ந்த மாதமாக கருதப்படுகிறது அப்படிப்பட்ட சிறப்புமிக்க வைகாசி மாதத்தில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன யோக பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம் இம்மாத கிரகநிலை என பார்த்தால் மேசராசியில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்துள்ளனர் ரிசபராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் உள்ளனர் கன்னிராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீனராசியில் செவ்வாய் பகவானுடன் ராகு பகவானும் உள்ளனர் சந்திர பகவான் கடகத்தில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்க இந்த வைகாசி மாதம் துவங்குகிறது இம்மாத கிரகப்பயிற்சி என எடுத்துக்கொண்டால் வைகாசி மாதம் ஆறாம் தேதி அதாவது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரிஷபராசியில் பயிற்சியாகி ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கப்போகிறார் போகிறார் அதே போல வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி அதாவது மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன் பகவான் பயிற்சியானது மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு ஆகிறது செவ்வாய் பகவான் வைகாசி மாதம் தேதி அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியில் இடப்பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பலத்துடன் வலிமையாக அமர்ந்து நற்பலன்களை அளிக்க உள்ளார் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் வழிபடும் முறை என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வின் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நிதானமாகவும் செம்மையாகவும் காரியத்தை செய்து வெற்றி பெறும் திருச்சிக ராசி அன்பர்களே உங்களை எல்லோரும் நேசிப்பார்கள் இந்த மாதம் பணவரவு அதிகமாக இருக்கும் எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாகும் மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள் நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள் வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன் தரும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேல் அதிகாரிகள் மூலம் கிடைக்கும் பொறுப்புகள் கூடும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும் குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரக்கூடும் எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதை தடுக்கலாம் பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வார்கள் வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது பெண்களுக்கு இம்மாதம் தாராளமாக பணம் செலவு செய்து தேவையானவற்றை வாங்குவீர்கள் மனதில் உற்சாகம் பிறக்கும் தேவையான உதவிகளும் கிடைக்கும் கலைத்துறையினரை பொறுத்தவரை கௌரவம் உயரும் விரும்பிய பதவி கிடைக்கும் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும் அரசியலில் உள்ளவர்கள் தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்கள் திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம் மாணவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கும் நட்சத்திர பலன்கள் விசாகம் நான்காம் பாதம் இந்த மாதம் கவனமாக வேலைகளை செய்யாவிட்டால் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரலாம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறைச் சண்டைகள் உண்டாகலாம் கவனம் தேவை கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் ஏற்படும் நிலை உருவாகலாம் பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது மிக நல்லது அனுஷம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் நிமித்தமாக நீண்ட தூர பயணம் போக வேண்டி வரும் எதிரிகள் வகையில் நிதானமாக இருத்தல் அவசியம் கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும் எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கும் பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள் பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் முன்னேற்றப் பாதையில் செல்வார்கள் கேட்டை நட்சத்திரம் இந்த மாதம் தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம் சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை ஏற்படலாம் நல்ல பணப்புழக்கம் இருக்கும் எடுத்த காரியம் அனுகூலத்தை கொடுக்கும் மதிப்பு மரியாதை சீராக இருக்கும் வீண் விவாதங்களை தவிர்க்கவும் குடும்பத்தில் தம்பதிகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக மறையும் பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும் கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க அருள் கிடைக்கும் மதிப்பும் மரியாதையும் கூடும் செல்வம் சேரும் சிறப்பு தொகுப்பு இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும் நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம் அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்ப பெற முடியும் இழந்த சொத்து இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம் இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரை போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள் யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும் நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள் ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம் பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம் நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு செலுத்தி விட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம் இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மன மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும் பரிகாரம் ஒன்று கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும் இப்படி காட்டும்போது அந்த தட்டில் கரி படலம் ஒன்று உருவாகும் இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள் பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்துக்கொண்டு கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் அனைத்தும் அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள் பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம் பரிகாரம் இரண்டு ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக் கொள்ளுங்கள் ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள் ஓம் ஸ்ரீ கார்த்தி வீரியா நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும் பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும் இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம் ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும் இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்